ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விஸ்வாவசு சித்திர மாதம், அதாவது தேய்பிர ஏகாதசி. இன்றைக்கி எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிங்க. இந்த ஏகாதசிக்கு பாப விமோச்சினி ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாள் பெரியவாள்லாம். பஞ்சாங்கத்தில் போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும். சில கேலண்டர்லாம் போட்டு வச்சுருப்பான், பாப விமோச்சினி ஏகாதசின்னு போட்டிருப்பான். அதாவது நம்ம கண்ணுக்கு தெரியாத பாவங்கள் பண்ணியிருப்போம், நம்ம முன் ஜென்மத்திலேயோ இப்பயோ அந்த கண்ணுக்கு தெரியாத பாவங்கள்லாம் நீங்கணும் அப்படின்னா இன்றைக்கி சாயங்காலமாக முடிஞ்சால் விரதம் இருங்க. விரதம் இருக்க முடியல சுவாமி, ஆஃபீஸ் போகணும், வேலை இருக்குது, பொழப்பை பார்க்கணும் அப்படின்றவா இன்றைக்கி சாயங்காலம் ஏதாவது உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்க கோயிலில் போயிட்டு உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காளோ, 7 பேர் இருக்காளா 7 விளக்கு, 5 பேர் இருக்காளா 5 விளக்கு, அந்த மாதிரி ஏற்றி இன்றைக்கி பிரார்த்தனை பண்ணிங்க. பாபங்கள்லாம் நீங்கணும். அதே மாதிரி சாபம், நம்ம முன்னோர்கள் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தால் சாபம் இருக்கலாம், பித்ரு தோஷம் இருக்கலாம், சாபங்கள் இருக்கலாம். சாபங்கள்னால் நம்மளை பார்த்து இந்த மாதிரி போனோம் அப்படி போகணும்னு சொல்லி நம்மளுக்கு சாபம் விட்றாங்க இல்லையா, அந்த சாபம் வந்து அது பழிக்கிறதோ இல்லையோ நம்மளுக்கு மனசுக்கு பாதிச்சுட்டே இருக்கும், இந்த மாதிரி அவங்க சாபம் விட்டாங்களே அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி முன்னோர்கள், நம்ம பண்ண முன்னோர்கள் ஏதாவது சாபங்கள் அவளுக்கு இருக்கலாம், அது நம்மளை தாக்கலாம். அதனால் அந்த மாதிரி சாபங்களும் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிங்க. அதாவது பாப விமோச்சினி ஏகாதசியில் பாவங்கள், கண்ணுக்கு தெரியாத பாவங்களும் தோஷங்களும் சாபங்களும் தடைகளும் விலகணும் அப்படின்னா இன்றைக்கி உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காளோ அத்தனை பேருக்கு வழக்கு ஏற்றுங்க. 7 பேரா, 5 பேரா, 9 பேரா, இல்லை வெளியூரில் இருக்காங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, அவளை நினச்சிட்டு ஆளுக்கு ஒரு ஒரு வழக்கு ஏற்றிட்டு இன்றைக்கி பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னா இந்த ஏகாதசி ரொம்ப பலனை கொடுக்கும். மிக சக்தி வாய்ந்த ஏகாதசி. இந்த விஸ்வாவசுவில் எல்லாருக்கும் சகல சௌக்கியம் கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிவிட்டு, எல்லா தெய்வங்களினுடைய ஆசீர்வாதமும் நம்மளுக்கு கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த ஏகாதசியை விசேஷமாக இதை பண்ணி பாருங்களேன். நன்றி, வணக்கம்.